அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து கர்ம திரிகோண பாவத்தை பற்றி பார்க்கலாம். அந்த கர்ம திரிகோண பாவத்திலையும் உச்சி பாவமான பத்தாவது பாவத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம பத்தாவது பாவம் அப்படிங்கிறது என்ன? தொழில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ தொழில் அறிவு, புற அறிவு, அதாவது தொழில் அறிவு மூலமாக நம்ம ஒரு பணிகளை செய்வதன் மூலமாக, அதாவது சொல்கிறது பர்சனல் லைஃப் இல்லாமல் ப்ரொஃபஷ்னல் லைஃப், பொருளாதாரத்தை ஈட்டுறது, அந்த வெளி உலக வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பாவம் தான் இந்த பத்தாவது பாவம். அப்படி இருக்கிறவங்கள தான் பத்தாம் பாவத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் இருக்கணும், எப்படி அந்த பாவத்தினுடைய தொடர்புகள் இருந்தால் அவங்க வந்து அந்த பத்தாம் பாவத்தினுடைய அந்த ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும், நிர்வாகத்திறன் எளிமையாக சொல்லணும்னா இருக்கும்னு பார்க்கலாம். பத்தாம் பாவத்தினுடைய காரகங்கள் அப்படிங்கிறது பத்தாம் பாவத்தினுடைய தொடர்புகள் சிறப்பாக இருந்தால் தான் அந்த பத்தாம் பாவத்தினுடைய பொறுப்பான நிலையை அவர்களால் அடைய முடியும். இந்த தொடர்புகள் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பத்தாவது பாவம் தான் நின்ற நட்சத்திரமும் பர்டிகுலராக உப நட்சத்திரமும் சேர்ந்து என்ன தொடர்புகளை பெறுகிறது, அந்த பத்தாம் பாவத்தினுடைய தொடர்புகள் தான் அந்த பாவத்தினுடைய செயல்திறன்னு சொல்லுவோம். அது நல்லது கெட்டது, அகம் புறம் என்ன வேணா இருக்கலாம். ஆனால் பத்தாம் பாவத்தினுடைய தொடர்புகள் வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான், அதாவது அகம் சார்ந்த பாவங்கள் இருக்கிறதுனா அவங்களால நிர்வாகத்திறனோடு இருக்க முடியாது, புறம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கணும்னு அர்த்தம். ஒருவரின் அந்தஸ்து அப்படிங்கிறது சமூகத்தில் அனைவருக்கும் தெரியும் வகையில் இருப்பது தான். ஏன்னா பர்சனல்ங்கிறது நமக்குள்ளே இருக்கிறது. அப்படி அந்தஸ்தை கொடுக்கும் சிறப்பான புறமும் கஷ்டப்படுத்தாத அகமும் பெற்ற பாவம் தான் இந்த பத்தாவது பாவம் சொல்லக்கூடிய கர்ம திரிகோண பாவத்தினுடைய உச்சி பாவம். ஒருவனுடைய ஒருவரின் ஜாதகத்தை கையில் எடுத்தவுடன் நம்ம என்ன பார்க்கணும், நம்ம கண் என்ன தேடும் அப்படின்னா, பத்தாம் பாவம் எந்த பிளானட்டாவது அல்லது எந்த பாவமாவது தொடர்பு கொண்டிருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா என்ன படிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளதோ அந்த துறையை தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். பல பாவங்கள் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் என்ன செய்யறது அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? எத்தனை கிரகங்கள் எத்தனை பாவத்தை ஒன்றாக பெற்றுள்ளது, அதாவது எத்தனை கிரகங்கள் இல்லை எத்தனை பாவங்கள் எல்லாம் சேர்ந்து பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது அதிகமான பாவங்களை கொண்டுள்ள பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுள்ள பாவங்களின் தன்மைகள், அந்த கிரகத்தின் தன்மைகள், இவற்றையெல்லாம் கவனித்து பார்த்து தான் ஒருத்தருக்கு துறைகளை தேர்ந்தெடுக்கணும். இப்போ உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ மூணாம் பாவம் ரொம்ப நல்லா இருக்குது, பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்குது. புதன் நல்லா இருக்குது, பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்குது. கம்யூனிகேஷன் சாஃப்ட்வேர் தொடர்பான இல்லைன்னா ஒரு டாக்குமெண்டேஷன், மார்க்கெட்டிங், சேல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுவே நாலாம் பாவம் நல்லா பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்து புதன் நல்லா தொடர்பு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்குன்னா அவங்க வந்து ஒரு சிஏ, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சொல்லக்கூடிய கணக்கு வழக்குகள் தொடர்பான துறைகளில் பெஸ்ட்டாக வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பாவத்தினுடைய தன்மைகளையும் ஆராய வேண்டும், கிரகத்தினுடைய தன்மைகளையும் நாம் ஆராய வேண்டும். இப்போது லக்னத்தினுடைய தொடர்பு இதில் எந்த நிலை அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம பாவத்தை சொல்கிறோம், கிரகத்தை சொல்கிறோம். இப்போ லக்னத்துக்கு என்ன தொடர்பு இருக்குது நம்ம பார்க்கணும்ல. லக்னத்தோடு தொடர்பு கொண்ட பாவங்கள் பெரும்பாலும் ஜாதகரினுடைய எண்ணமாக இருக்கும். அவருடைய எண்ணங்கள் அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அந்த பர்டிகுலரான பாவம் நல்லா இருக்கணும். ஸோ தசாபுத்திகள், இது தசாபுத்திகள் வருது இல்லையா? ஸோ அதனுடைய பங்கு என்ன? இப்போ வந்து பாவம் நல்லா இருக்குது, கிரகங்கள் நல்லா இருக்குது, லக்னங்கிறது எண்ணத்தை கொடுக்குது. இந்த தசாபுத்திகளுடைய பங்கு இந்த இடத்துல எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் வேறு என்ன எண்ணம் கொண்டவராக இருந்தாலும் கூட தசை அவரின் எண்ணத்திற்கு எதிராக இருப்பின் அந்த பாவம், அதாவது அந்த தசை எந்த பாவத்தை வைத்திருக்கிறதோ அந்த பாவமாகவே அவருடைய மனநிலை இருக்கும். அது அதன்படி தான் அவருடைய படிப்பை தொடர்வார். அதாவது அவருடைய லக்னத்தினுடைய எண்ணங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு பாவத்தினுடைய தொடர்புகள் கூட இருக்கலாம். அந்த எண்ணம் வந்து அவருக்கு இருக்கும், ஆசை இருக்கும், அப் பொதுவாக அவருடைய குணமாக இருக்கும். ஆனால் கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட தசை, பெரிய தசை வருது, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு பதினெட்டு வருஷம் தசை வருதுன்னா நம்ம என்ன லக்னத்தினுடைய தொடர்பு இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு தசை நடக்குதுன்னா அதை தான் அவர் படிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அது தசையெல்லாம் முடிஞ்சு ஏதாவது ஒரு காரணத்தினால சூழ்நிலை காரணமாக மாற்றம் ஏற்படும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தசா புத்திகளில் ஒன்றை படித்து அவர் எண்ணம் வேறாக இருப்பின் என்ன ஆகிறது அப்படின்னு யோசிச்சோன்னா, எந்த தசை அவரின் எண்ணங்களுக்கு சாதகமான வலிமையான நிலையில் இருக்குதோ அந்த அந்த மா அந்த மாதிரியான தசையில் மாற்றங்கள் தானாக வரும். இப்போ என்னன்னா, இப்போ ஒரு தசை முழுசும் வேற எதையோ படிச்சுட்டார். இதுக்கு என்ன மீனிங்னா, வேற எதையோ படிச்சுட்டாரு, ஆனால் அவருடைய எண்ணங்கள் ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து அடுத்த தசையில் வரப்போகுதுன்னா அந்த தசையில் அது வலிமையாக இயங்கும். அப்படி கொஞ்சமாக டைவர்ட் ஆகிடுவார். ஸோ தசாபுத்திகள் தகுந்த மாதிரி அந்த மாற்றங்கள் நடந்திருக்கும் அவருக்கு. படிக்கிற நேரத்தில் வேறு படிச்சிருப்பார், அதுக்குள்ளேயே வேற ஒரு சம்மந்தம், அந்த ஒரு கோர்ஸ் கொஞ்சம் டீவியேட் ஆகிட்டு அடுத்த தசையில் அவருடைய லக்னத்துக்கு சாதகமான நிலையில் அவர் மாறிடுவார். இந்த மாதிரி பத்தாம் பாவம் நம்மை ஒரு ஒருவருக்கு படிப்பு, வேலை இது எல்லாத்தையும் அறிவுறுத்தக்கூடிய ஒரு சாவியாக இருக்குது. இந்த மாதிரி பல பாவங்களினுடைய பத்தாம் பாவ தொடர்பு பெற்றவர்கள் நாம் கண்ணை மூடிக்கிட்டு அவர்களை அடையாளம் காட்ட முடியும். ரொம்ப சிறந்த நிலையை அடைவார்கள். உயர்ந்த ஒரு ஒரு நிர்வாகத்திறன் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு ஏதோ ஒரு துறையில் ஒரு உச்சபட்ச நிலையை அடைவார்கள். நம்ம தைரியமாக நம்ம சொல்ல முடியும். அது வந்து நமக்கு வந்து ஒரு பத்தாம் பாவத்தினுடைய தன்மைகள் வந்து அவங்க வாழ்க்கையில் அதற்காகவே பிறந்திருக்காங்க, அந்த கர்மத்தை செய்வதற்காக பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு துருப்புச்சீட்டு நமக்கு ரொம்ப எளிமையாக ஜோதிடர்களால் நமக்கு வழிகாட்ட முடியும். நன்றி, வணக்கம்.